நாகை மாவட்ட கடல் பகுதியில் தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்க சி விஜில் ஆப்ரேக்ஷன் என்னும் பாதுகாப்பு ஓத்திகை இன்றும் நாளையும் இருநாட்களுக்கு நடைபெறுகிறது. நாகை மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் தீவிரவாதிகள் ஊடுருவலை தடுக்கும் வகையில் சிவிஜில் ஆப்ரேக்ஷன் என்னும் பாதுகாப்பு ஓத்திகை இன்றும் நாளையும் இருநாட்களுக்கு நடைபெறுகிறது. இதையடு;த்து vedaranyam கடற்கரை பகுதியில் கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் படகுகளில் கடலில் சென்று ரோந்து பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆற்காட்டுத்துறை துறைமுக பகுதியில் இருந்து விசைப்படகுகளில் ஏறி சென்று கடலில் காவல்துறையினர் தொலைநோக்கிகள் கொண்டு கண்காணிப்பு பணிகளை மேற்கொண்டனர். இதுபோல நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை, செருதூர், வெள்ளப்பள்ளம், புஷ்பவனம், நாலுவேதபதி, கோடியக்கரை, மணியந்தீவு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து 70க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் 9 குழுக்களாக பிரிந்து சிவிஜில் ஆப்ரேக்ஷன் பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபடுகிறார்கள். மீனவர்களிடம் கடலில் சந்தேகத்திற்கு இடமாக யாராவது வருவது தெரிந்தால் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு உள்ளனர். காலை தொடங்கிய இந்த பாதுகாப்பு ஒத்திகை நாளை மாலை 6 மணி வரை நடைபெறுகிறது.